அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, நாம இப்போ துவா பார்க்கலாம். நம்ம வந்து குர்ஆன் எப்பவும் ஓதுவோம். அந்த குர்ஆனை ஓதி முடிச்ச பிறகு அந்த ஏதாவது ஒரு குர்ஆன் சூரா ஓதுவோம்ல, அது முடிச்சதுக்கப்புறம் இந்த துவாவை ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஆனிஸ் வஹ்சதி ஃபீ கப்ரி. அல்லாஹும்ம வர்ஹம்னி பில் குர்ஆனில் அலீம் வஜஅல்ஹு லீ இமாமன் வ நூரன் வ ஹுதா வ ரஹ்மத்தன். அல்லாஹும்ம தக்கிர்னி மின்ஹு மா நசீது வ அல்லிம்னி மின்ஹு மா ஜஹில்து வர்சுக்னி திலாவத்தஹு ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹாரி வஜஅல்ஹு லீ ஹுஜ்ஜத்தை யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஆனிஸ் வஹ்சதி ஃபீ கப்ரி. அல்லாஹும்ம அர்ஹம்னி பில் குர்ஆனில் அலீம் வஜஅல்ஹு லீ இமாமன் வ நூரன் வ ஹுதா வ ரஹ்மத்தன். அல்லாஹும்ம தக்கிர்னி மின்ஹு மா நசீது வ அல்லிம்னி மின்ஹு மா ஜஹில்து வர்சுக்னி திலாவத்தஹு ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹாரி வஜஅல்ஹு லீ ஹுஜ்ஜத்தை யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஆனிஸ் வஹ்சதி ஃபீ கப்ரி. அல்லாஹும்ம அர்ஹம்னி பில் குர்ஆனில் அலீம் வஜஅல்ஹு லீ இமாமன் வ நூரன் வ ஹுதன் வ ரஹ்மா. அல்லாஹும்ம தக்கிர்னி மின்ஹு மா நசீது வ அல்லிம்னி மின்ஹு மா ஜஹில்து வர்சுக்னி திலாவத்தஹு ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹாரி வஜஅல்ஹு லீ ஹுஜ்ஜத்தை யா ரப்பல் ஆலமீன். என் இறைவனே, என்னுடைய கபரில் எனக்கேற்படும் வெருட்சியை மகிழ்ச்சியாக்கி வை. என் இறைவனே, மகத்தான இந்த குர்ஆனின் பொருட்டால் என் மீது அன்பு கூர்ந்து அதனை நீ எனக்கு வழிகாட்டியாகவும் பிரகாசமாகவும் நேரான வழியில் செலுத்தக்கூடியதாகவும் ஒரு அருளாகவும் ஆக்கி வை. என் இறைவனே, அதில் நான் மறந்து விட்டதை எனக்கு நீ ஞாபகமூட்டி வை. அதில் நான் அறியாதவற்றை நீ எனக்கு அறிவித்து அருள் புரி. ராக்காலங்களிலும் பகற்காலங்களிலும் நான் அதை ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்தருள் புரி யா அல்லாஹ். அதை எனக்கு உதவி புரியக்கூடிய ஆதாரமாக்கி வை. உலகத்தார் யாவரையும் படைத்து போஷித்து வருபவனே, என் பிரார்த்தனையை அங்கீகரித்து அருள் புரிவாயாக. ஆமீன். ஓதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.